திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தாலுகா ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்குட்பட்ட அக்கரைப்பட்டி கிராமத்தில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் திரு ஐ பெரியசாமி அவர்களின் தலைமையில் மகளிர் உரிமை தொகை பெறாதவர்கள் மற்றும் முதியோர் உதவித்தொகை கிடைக்காத அவர்களிடம் மனுக்கள் பெறப்பட்டது. இந்த முகாமில் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர், ஆத்தூர் வட்டாட்சியர், வட்டார வளர்ச்சி அலுவலர், திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் ஆத்தூர் க நடராஜன் மற்றும் அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
அத்தாட்சியை இடத்துல காண்பித்தார்கள். நான் சொல்லியிருக்கிறேன், பதினஞ்சு நாள் கெடு, அதுக்குள்ள அந்த இடத்த போய் அளக்கிற வேலையை கண்டிப்பா பண்ணிடுவான். அந்த இடத்துக்கு போற பாதையும் எடுத்துக் கொடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும் என்பதை உறுதியாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ரொம்ப யாருமே மகன் மகன் இல்லாதவங்க தான் இருப்பாங்க. அவங்க அந்த மனு வரையில இவங்களுக்கு வந்து அந்த உதவித்தொகை கிடைச்சி போனாங்க. பன்னெண்டாயிரம் கோடியை தள்ளுபடி செய்யறோம் விவசாயிகளே எங்களை ஆதரிங்கன்னு சொன்னாங்க. அவங்க போயிட்டாங்க. அவங்க தான் அறிவிச்சு போனாங்கன்னு முதலமைச்சர் சும்மா இல்லை. வந்த உடனே என்னை அமைச்சரை கூப்பிட்டு இந்த கடன்லாம் அவங்களுக்கு தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை விவசாயிகளுக்கும் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கடனையும் முதலில் தள்ளுபடி செய்ய சொன்ன நம்முடைய முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் எதற்காக அதை அளந்து கொடுக்க வேண்டும் என்று அந்த அத்தாட்சியை இடத்துல காண்பித்தார்கள். நான் சொல்லியிருக்கிறேன், பதினஞ்சு நாள் கெடு, அதுக்குள்ள அந்த இடத்த போய் அளக்கிற வேலையை கண்டிப்பா பண்ணிடுவான். அந்த இடத்துக்கு போற பாதையும் எடுத்து கொடுப்பதற்கு அரசு நடவடிக்கை எடுக்கும்.
வேதா நியூஸ் டைம் செய்திகளுக்காக திண்டுக்கல் செய்தியாளர் நாகையா.